நிறைய பிரேயர்ஸ் இக்னரன்ஸ்ல இருந்து பிரேயர் பண்றோம். தேசத்தின் ரட்சிப்புக்காக ஜெபிக்க சொல்லி எங்கேயுமே சொல்லல அவர். ஏதாவது வசனம் தான் காமிங்க. ஜனங்க ரட்சிக்கப்பட நீங்க ஜெபம் பண்ணுங்கன்னு ஏதாவது வசனம் தான் சொல்லுங்க. இல்ல. ஆனா வேதம் என்ன தெரியுமா சொல்லுது? உலகமெங்கும் புறப்பட்டு போய் சர்வ சிருஷ்டிக்கும் என்ன தருவீங்க? சுவிசேஷ. கேள்விப்படலன்னா அவன் எப்படி விசுவாசிப்பான்? எப்படி தொழுது கொள்வான்? எப்படி அவனுக்குள்ள விசுவாசம் வரும்? அப்ப பிரேயர் ஒருத்தரை ரட்சிக்கிறது இல்ல, சுவிசேஷம் தான் ஒருத்தர் ரட்சிக்குது. இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாக அது தேவ பலனா இருக்கிறது. Gospel saves, not prayer. நான் தேவனோடு கனவு காணும் போது, தேவனோடு கற்பனை செய்யும் போது, என் இருதயத்தை கொடுக்கும் போது கர்த்தர் முதலில் விருப்பத்தை கொடுத்து அதைத்தான் செயலாக மாற்றுகிறார். விருப்பத்தையும் செய்கையையும் உண்டாக்குகிறவர் அவரே. விருப்பத்தையும் செய்கையும் உண்டா. வாசிங்க பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார்.
சித்தத்தின்படி.
கவனிங்க, உண்டாக்குறதுன்னு என்னங்க அர்த்தம்? இல்ல இப்பதான் உண்டாக்குறேன், இல்ல இப்பதான் என்ன பண்றேன், உண்டாக்குறேன். நிறுத்தி படிச்சீங்கன்னா இதுல நிறைய சத்தியம் புரியும். தேவனே தம்முடைய சித்தத்தின்படி, அவருக்கு ஒரு விருப்பம் இருக்கு, உங்க வாழ்க்கையில ஒண்ணு செய்யணும்னு விரும்புறார். இப்ப அவர் விரும்பினா மாத்திரம் பத்தாது, அந்த விருப்பம் யாருக்குள்ளேயும் உண்டாகணும், எனக்குள்ளேயும் உண்டாகணும். எனக்குள்ள விருப்பத்தை உண்டாக்காம அவரால் அதை என்ன பண்ணவே முடியாது, செய்யவே முடியாது. அப்ப தேவனே அற்புதம் செய்யுங்க அற்புதம் செய்யுங்கன்னா அற்புதத்திற்கான விருப்பத்தை முதல்ல உங்களுக்குள்ள உண்டாக்க விரும்புகிறார். அதற்கு தான் உங்கள் இருதயத்தை கர்த்தர் கேட்கிறார். உங்களுடைய பிரேயர் டைம் ரொம்ப முக்கியமான நேரம். அந்த ஜெப நேரத்துல don't meditate your problem. பாருங்க, நம்மளுக்கு எப்ப ஜெபம் பண்ணணும்னு தோணுதுன்னா கஷ்ட காலத்துல தான் நம்ம என்ன பண்றோம், ஜெபமே ஆரம்பமாகுது. பிரச்சனை வரும்போதும், போராட்டம் வரும்போதும், வியாதி வரும்போதும், கஷ்டம் வரும்போதும் தான் நம்மளுக்கு என்னவே ஞாபகம் வருதுன்னா பிரேயரே ஞாபகம் வருது. அப்ப ஜெபமே எதுக்காக தான் பண்றோம்னா கஷ்டத்துக்காக தான் பண்றோம். அப்ப என் இமேஜினேஷன்ல ஃபுல்லா என்ன நிறைஞ்சிருக்குதுன்னா பிரச்சனை தான் நிறைஞ்சிருக்கு. ஐயோ இது என்னவா முடியும்னு தெரியலையே, டாக்டர் என்ன சொல்ல போறான்னு தெரியலையே, இவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன், இந்த கடனை எப்படி அடைக்க போறேன், இந்த தேவை எப்படி சந்திக்க போறேன், ஃபுல் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் மைண்ட்ல. அதனால பிரேயரே ஓட மாட்டேங்குது, புலம்பலா மாறிடுது. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல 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 இல்ல, நீ வா, நீ வரும்போது உன்னுடைய மனதிலே நான் விருப்பத்தையும் செய்கையும் உண்டாக்க விரும்புகிறேன். நீ ஆல்ரெடி ஃபுல்லா இருந்தீங்கன்னா நான் எப்படி உண்டாக்குறது? நான் விருப்பத்தை உண்டாக்க விரும்புகிறேன். Get my desire. நாம் நினைக்கிறதற்கு, வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிக அதிகமாய் கிரியை செய்கிற, நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவர். பியூட்டிஃபுல். கவனிங்க, இப்போ பிரேயர் டைம் எப்படி இருக்கணும்னு நான் சொல்றேன்.
When you pray, நீங்க ப்ரேயர் பண்ணும்போது நீங்க ஒரு மைண்ட் செட்ல வந்து ப்ரேயர் பண்ணுவீங்க. எனக்கு இந்த தேவைக்காக ஜெபம் பண்ணும், இந்த சூழ்நிலைக்காக ஜெபம் பண்ணும், இவங்களுக்காக ஜெபம் பண்ணும், அவங்களுக்காக ஜெபம் பண்ணும், நிறைய, which is good. நீங்க ஜெபம் பண்ணுங்க, நீங்க யாருக்காக வேணா ஜெபம் பண்ணுங்க, எப்படி வேணா ஜெபம் பண்ணுங்க. ஆனா பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, வேதத்தை கேளாதவனுடைய ஜெபம் அருவருப்பானதுன்னு இருக்கு. பிரேயிங் வித்தவுட் ஸ்கிரிப்சர், வசனம் இல்லாத ஜெபம் கர்த்தருக்கு எப்படிப்பட்டதான்? அருவருப்பு. அருவருப்புன்னு என்ன அர்த்தம்னா, உள்ள மேட்டரே இல்லை, என்ன ஜெபம் பண்ற நீ, என்ன, what are you asking? ஏன்னா நிறைய கர்த்தர் ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறார், நிறைய செய்யறேன்னு சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் தெரியாம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா, ஏதோ ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கோம். பாருங்க, இன்னைக்கு நம்மளுடைய ப்ரேயர்ஸ் நிறைய நேரங்கள் என்ன ஆகுதுன்னா, ஆண்டவர் செஞ்சுட்டேன்னு சொன்னதை செய்யுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகே, ஆண்டவர் நம்மளை செய்ய சொன்னதை அவரை செய்ய சொல்லி நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு நான் உங்கள்கிட்ட ஒரு உதாரணம் சொல்றேன். ஜனங்கள் ரட்சிக்கப்படணும், தேசத்துல இருக்கிற ஜனங்கள் ரட்சிக்கப்படணும், நம்ம ஒரு ப்ரேயர் பாயிண்ட் வச்சு ஜெபம் பண்றோம்னு வைங்களேன். இது எத்தனை பேர் சொல்றீங்க இது நல்லது, இது ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு? ஜெபம் பண்ணலாம். நம்ம வந்து ஜெபம் பண்ணலாம்னு நினைக்கிறோம், ஜனங்க ரட்சிக்கப்படுறதுக்காக நம்ம ஜெபம் பண்ணலாமே. ஆனா பைபிள் எங்கேயுமே ஆண்டவர் ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ண சொல்லி சொல்லவே இல்லை. நிறைய ப்ரேயர்ஸ் இக்னரன்ஸ்ல இருந்து ப்ரேயர் பண்றோம். தேசத்தின் ரட்சிப்புக்காக ஜெபிக்க சொல்லி எங்கேயுமே சொல்லல அவர். ஏதாவது வசனம் தான் காமிங்க. ஜனங்க ரட்சிக்கப்பட நீங்க ஜெபம் பண்ணுங்கன்னு ஏதாவது வசனம் தான் சொல்லுங்க. இல்ல. ஆனா வேதம் என்ன தெரியுமா சொல்லுது? உலகமெங்கும் புறப்பட்டு போய் சர்வ சிருஷ்டிக்கும் என்ன தருவீங்க? சுவிசேஷ. கேள்விப்படலன்னா அவன் எப்படி விசுவாசிப்பான்? எப்படி தொழுது கொள்வான்? எப்படி அவனுக்குள்ள விசுவாசம் வரும்? அப்ப பிரேயர் ஒருத்தரை ரட்சிக்கிறது இல்ல, சுவிசேஷம் தான் ஒருத்தர் ரட்சிக்குது. இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாக அது தேவ பலனா இருக்கிறது. Gospel saves, not prayer. ஜெபம், அதாவது பிரேயர்னால உலகம் ரட்சிக்கப்படணும்னா இந்நேரம் தமிழ்நாடு ரட்சிக்கப்பட்டிருக்கணும். ஏன்னா ஃபுல் பிரேயர் பண்ணிட்டோம், ஃபுல்லா பிரேயர் பண்ணிட்டோம் ரட்சிப்புக்காக. ஆனா நடக்கல. ஏன்னா நம்ம டிஸ்ஃபங்க்ஷன் ஆகிறோன்றாங்க. நம்ம கையாள வேண்டிய விதத்தில் என்ன பண்ணல, கையாளல. Prayer is not the answer, gospel preaching. சுவிசேஷம் தான் பிரசங்கிக்கப்பட வேண்டும். அதை ஒருவன் கேட்கிறான், விசுவாசிக்கிறான், தொழுது கொள்கிறான், ரட்சிக்கப்படுகிறான், சபையில சேர்த்துக் கொள்ளப்படுகிறான். ஆமென்.